நீயும் நானும் ஒரே மாதிரி தான்டா. நமக்கெல்லாம் ஒரு கனவு இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு. ஆனா அத வரைக்கும் செல்வதுக்கு டிசைபிள் இல்லனா அந்த கனவு கனவாவே இருக்கும். அலாரம் ஒவ்வொரு நாளும் அடிக்கும். நம்ம மனசுக்குள்ளே சொல்லுவோம், இன்னைக்கு தாண்டா ஆரம்பிக்கணும். ஆனா அடுத்த நொடியிலே போன் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணிடுவோம். அதுதான் நம்பா. டிசிப்ளின் இல்லாம வாழ்க்கைனா அது மெதுவா நம்ம மனசையும் நம்ம திறமையையும் சுருட்டி சாப்பிடும். சக்சஸ் ஸ்டோரி எதுவும் மேஜிக் இல்ல, அது எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனா முடிவை தீர்மானிப்பது டிசிப்ளின் தான். ஒரு நாள்ல நானும் அப்படிதான் இருந்தேன் நம்பா. அலாரம் ஆறு மணிக்கு அடிச்சது. நான் ஐந்து நிமிஷம் தான்னு சொல்லிட்டு மீண்டும் தூங்கிட்டேன். ஆனா அந்த ஐந்து நிமிஷம் தான் என் ஐந்து வருஷத்தையே மெல்ல திருடுச்சு. டிசிப்ளின் இல்லாத ஒரு நாளே நம்ம வாழ்க்கையே தள்ளி போடுது நம்பா. நம்ம கனவுகள் கூட ஒரு நாள் நம்ம மீதா பொறுமை இழந்திடும், நாம மாற்ற மாட்டோம்னு நினைச்சு. அதனால் தான் சொல்றேன், வெற்றி வேணும்னா மோட்டிவேஷன் வேண்டாம், டிசிப்ளின் தான் போதும். மோட்டிவேஷன் வருது போகுது, ஆனா டிசிப்ளின் வந்தா அது நம்ம வாழ்க்கையிலே தங்கிவிடும். ஒரு நேரம் நான் கண்ணாடி முன்னாடி நின்னேன் நம்பா. நேத்த வரைக்கும் நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு வந்தவன் இன்னைக்கு நான் என்னாச்சு? எத்தனை நாள் நம்ம வாழ்க்கையை போஸ்ட்போன் பண்றேன்? எப்போதும் மண்டேல ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி அந்த மண்டேயும் கடந்து போயிடுது. நம்பர் டிசிப்ளின்னா பனிஷ்மெண்ட் இல்ல, அது ஒரு ஃப்ரீடம்டா. நீ உன்னை நம்பிக்கையோட நடத்துற பவர். ஒவ்வொரு நாளும் சிறிய ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்றவன் தான் ஒரு நாள் பெரிய மாற்றம் காண்பன். ஒரு நாள் எனக்கு புரிஞ்சுது நம்பா, நம்ம வாழ்க்கை மாத்தணும்னா மோட்டிவேஷன் வேணாம், ஒரு முடிவு போதும். அந்த நாளே நான் என்னோட வாழ்க்கையிலே ஒரு சிம்பிள் ரூல் வச்சேன். என்னால எவ்வளோ ஸ்மால் டாஸ்க் இருந்தாலும் சொன்ன நேரத்துல முடிச்சாகணும். அதுதான் டிசிப்ளின் ஆரம்பம். நாளுக்கு நாள் அந்த ஸ்மால் கமிட்மெண்ட் ஒரு பெரிய நம்பிக்கையாக மாறுச்சு. நம்ம வாழ்க்கைய எவனுமே ஒரே நாள்ல மாத்த முடியாது நம்பா. ஆனா தினமும் கொஞ்சம் கொஞ்சமா மாற முடியும். அதுதான் டிசிப்ளினோட சக்தி. அந்த நாள் முதல் நம்பா, அலாரம் அடிச்சா நான் எழுந்துடுவேன். ஃபோன் எடுக்க மாட்டேன், நேரம் வீணாக்க மாட்டேன். சில நாள் ரொம்ப கஷ்டம்தான். உள்ளுக்குள்ளே ஒரு சத்தம், இது அவ்வளோ முக்கியமான்னு கேட்கும். ஆனா அந்த சத்தத்தை விட பெரிய சத்தமா என் கனவின் குரல் கேட்டது. அந்த குரல் தான் என்னை டிசிப்ளின்ல வச்சது. அதுதான் என்னை நாளுக்கு நாள் அப்கிரேட் பண்ணுச்சு நம்பா. சில நாட்கள் கடந்து போச்சு. அந்த ஸ்மால் ஹேபிட்ஸ், டெய்லி ருட்டீன்ஸ் அது ஒரு பெரிய மாற்றத்தை காட்ட ஆரம்பிச்சது. முன்னாடி நாளை பத்தி பயந்தவன் இப்ப நாளை எதிர்பார்க்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நாளும் சிறிய வின் கிடைக்குது. அலாரம் அடிச்சதும் எழுந்தது, திட்டமிட்ட வேலை முடிச்சது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் டிசிப்ளினோட ரிவார்ட். நீயும் பாரு நம்பா, நம்ம நம்பிக்கையை டிசிப்ளின் மாத்திரம் தான் பில்ட் பண்ணும். நான் மாற ஆரம்பிச்சதும் சுற்றத்துல உள்ளவங்க எல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இவன்ல என்ன மாற்றம் வந்திருக்கேன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்பா, அவங்க பார்க்கறது வெளிப்புறம், நான் உணர்றது உள்ளுற டிசிப்ளின். அது ஒரு சைலண்ட் கான்பிடன்ஸ். ஒவ்வொரு நாளும் நான் என்னை கைவிடலைன்னு சொல்லுற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
அந்த நேரம் தான் டெஸ்ட் வருது நம்பா. எல்லாம் சரியா போயிட்டே இருக்கும். அப்போதான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டா என்ன ஆச்சுன்னு ஒரு வாய்ஸ் சொல்லுவோம். ஆனா அங்கதான் டிஃபரன்ஸ். டிசிப்ளின் உள்ளவனுக்கு ஒரு நாள் ஸ்கிப் பண்றது பாவம் மாதிரி ஃபீல் ஆகும். அவனுக்கு கன்சிஸ்டன்சி தான் கோல். அந்த டெம்டேஷனை வெல்லறது தான் ரியல் டிசிப்ளின். நம்பா, ஒரு நாள் எனக்கு புரிஞ்சது, டிசிப்ளின்னா போரிங் இல்ல, அதுதான் நம்ம சுதந்திரம். நம்ம வாழ்க்கையை நாம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம். நம்ம நேரம், நம்ம முயற்சி எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் டிசிப்ளினியை கடைபிடிக்கிறதுக்கு காரணம் மற்றவர்களுக்காக இல்ல, நானே என்னை மதிக்கிறதுக்காக. நம்பா, வாழ்க்கை எப்பவும் ஸ்மூத்தாக போகாது. ஒரு நேரமெல்லாம் சரியா போயிட்டு இருக்கும். அப்போதான் லைஃப் ஒரு டெஸ்ட் வைக்கும். டிசிப்ளின் உடையவன் கிட்ட லைஃப் கேட்கும், நீ உண்மையாவே ஸ்ட்ராங்கா இருக்கியா, அல்ல மோட்டிவேஷன்லயா ஓடுற? ஒரு நாள் நானும் விழுந்தேன் நம்பா. தவறுகள் நடந்தது, மனசு நொந்தது, என்னால முடியலன்னு தோணுச்சு. ஆனா அந்த நேரம் தான் டிசிப்ளின் மீனிங் புரிஞ்சுச்சு. டிசிப்ளின்னா பர்ஃபெக்டாக இருக்கிறது இல்ல, விழுந்த பிறகும் எழுந்து நிற்கிற சக்தி. ஒரு நாள் டார்கெட் மிஸ் ஆயிடுச்சு. திட்டமிட்ட மாதிரி ஆக்ட் பண்ண முடியல. உள்ளே ஒரு கில்ட்டு, ஒரு கோபம். நம்ம எல்லாருக்கும் அப்படிதான் வரும் நம்பா. ஆனா அந்த தோல்விதான் நம்ம ஷார்பன் பண்ணும். அதுதான் சொல்லும், நீ டிசிப்ளினிய டெம்பரரியா பார்க்காது, அது உன்னோட வாழ்க்கையே. விழுந்தா பரவாயில்ல, ஆனா எழுந்தா மட்டும் சரி. அந்த நாளே நான் முடிவு பண்ணினேன் நம்பா. என்னால எவ்வளவு விழுந்தாலும் நான் டிசிப்ளின் விட்டுட மாட்டேன். அதுதான் செகண்ட் பர்த் மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அந்த நாள் முதல் ஒவ்வொரு தவறும் ஒரு பாடம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு தடையும் ஒரு ப்ராக்ரஸ் ஆயிடுச்சு. அதுதான் dreamer and doer between the difference. Dreamer wish பண்ணுவான், டூவர் டிசிப்ளின் பண்ணுவான். நம்ம டிசிப்ளினோட ஒரு மேஜிக் இருக்கு. அது நம்ம மனசுல ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் வேற லெவல்டா. அதுதான் நம்ம கண்ணுல ஃபயர் வச்சு வைக்கும். நான் கஷ்டப்பட்ட நாட்களை மறக்கல, ஆனா அந்த கஷ்டம்தான் எனக்கு டிரைவ் கொடுத்தது. டிசிப்ளின் இல்லாம இருந்த நான் இப்ப நானே என் எக்ஸாம்பிள். இப்போ எனக்கு தெளிவா புரிஞ்சது நம்பா, சக்சஸ்னா கோல் அல்ல, அது ஒரு ஜேர்னி. அந்த ஜேர்னியை டிசிப்ளின் தான் நடத்துது. மோட்டிவேஷன் ஆரம்பிக்குது, டிசிப்ளின் முடிச்சு காட்டுது. நம்ம வாழ்க்கை ஒரு கேம் மாதிரி. அதுல ஜெயிக்கணும்னா அடிக்கடி ரீஸ்டார்ட் பண்ணாமலே கண்டினியூ பண்ணணும். அதுதான் டிசிப்ளின். அது போரிங் அல்ல, அது விக்டரியோட பிகினிங். நம்பா, கடைசியாக நான் என்ன ஆனேன் தெரியுமா? நான் என்ன டிசிப்ளின் பண்ணினாலும் நம்ம முயற்சி சொந்தமா என்னால சாம்ராஜ்யம் பில்ட் பண்ற மாதிரி. ஸ்மால் ஸ்டெப்ஸ், டெய்லி ஹேபிட்ஸ் இப்போ வெறும் ருட்டீன் அல்ல, அது லைஃப் ஸ்டைலாண்டா ஃபீல். சக்சஸ் இப்போ ஜஸ்ட் ஃபினான்ஷியல் அல்ல, அது self respect, self confidence, respect from others. அவையெல்லாம் போனஸ். நம்பா, இது உங்களுக்காக சொல்லுறேன். டிசிப்ளின் என்பது பனிஷ்மெண்ட் மாதிரி இல்ல. டிசிப்ளின் அது ஃப்ரீடம்டா.
நீ உன்னை கண்ட்ரோல் பண்ற பவர். ஒவ்வொரு நாளும் சிறிய வெற்றிகள் அடிச்சா ஒரு நாள் நீயே உன் வாழ்க்கையை வெற்றி கதையாக மாத்துவ. ஆனா நம்பா, ஒரு நாள் தான் பெர்ஃபெக்டாக போக மாட்டோம். நம்ம மிஸ்டேக்ஸ் வரும், நம்மள டெம்டேஷன் வரும். ஆனா டிஃபரன்ஸ் என்னன்னா நம்ம டிசிப்ளின். டிசிப்ளின் உன் கைடு. அதோடு நீ யாரையும் எதிர்கொள்ளல, நீ உன்னை மட்டும் ஃபேஸ் பண்ற. நம்ம இப்போ உன்னை எங்க போகணும்னு நீ தான் டிசைட் பண்ண. டிசிப்ளின் தான் உனக்கு விங்ஸ். நீயும் போகணும்னா ஸ்டார்ட் இன்றே. அப்புறம் இந்த நாளை வரதுக்கு காத்திருக்காத. இது உன் லைஃப், உன் ரூல். நம்பா, இப்போ உனக்கும் தெரியுது, டிசிப்ளின் உன் மூலமாக வாழ்க்கையை சேஞ்ச் பண்ண முடியும். நாளை நம்ம சொன்ன அட்வைஸ் மறக்காத. Start small, stay consistent, achieve big. நம்பா, remember this: dream big, stay consistent, trust discipline. உங்க வாழ்க்கை உங்களால தான் டிஃபைன் ஆகும். இப்போ உனக்கு தெரியும், மோட்டிவேஷன் ஒரு ஸ்பார்க் மாதிரி, ஆனா டிசிப்ளின் தான் ஃபயர்.